சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இருத்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட் சிந்தனைக்குள் செல்வோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அன்பர் பெருமக்களே, மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் 20வது திருப்பதிகம் திருப்பள்ளி எழுச்சி. இதில் 8வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார், பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் உரை திருமேனியும் காட்டி, திருப்பெரும் துறை உரை கோயிலும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். எல்லா பொருட்களுக்கும் முற்பட்ட நம்மளுடைய பரம்பொருள் சிவபெருமான். அப்படி முந்திய பொருளுக்கெல்லாம் முதல் பொருளாக இருக்கின்றவன். அதோடு மட்டுமல்ல, நடு இறுதியும் ஆனாய். நடுவாகவும் இருக்கின்றவன், இறுதியாகவும் இருக்கின்றவன். அதை முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் அப்படின்னு பெருமான் இங்கே அருளுகிறார். மூவரும் அருகிலர் யாவர் மற்ற அறிவார். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூவரும் அறிய முடியாத சிவபெருமான். யாவர் மற்ற அறிவார், வேறு யாரால அறிய முடியும்? அவங்களாலேயே படைத்தல் தொழில் செய்கின்ற பிரம்மாவாலையும், காத்தல் தொழில் செய்கின்ற விஷ்ணுவாலையும், மறைத்தல் தொழிலை செய்கின்ற ருத்ரனாக இருக்கிறவர்கள் அவரால் அவர் மூவராலும் அறிய முடியாதவன். இவர் மூவருக்கும் மேலான பரம்பொருள், மூவருக்கும் அருள் செய்கின்ற பரம்பொருள். அவர்களாலேயே அறிய முடியாதவர், வேற யார் அவரை அறிய முடியும்? பந்து அணை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே அப்படிங்கிறாரு. பந்துகள் வந்து அணைகின்ற விரல்களை உடைய உமாதேவியும் நீயும் வந்து உன்னுடைய அடியார்கள் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே, அவர்களுடைய வீடுகள் தோறும் எழுந்து அருள் செய்கின்ற பரனே, பரம்பொருளே, உயர்ந்த பொருளே அப்படிங்கிறாரு. இந்த வரிக்கு இன்று நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அப்படின்னு திருவெம்பாவையில் சொல்ற அதே கருத்தை இங்கேவும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நாம் ஒன்றாக ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறை உரை கோயிலும் காட்டி. செந்தழல் நெருப்பு போன்ற தீமேனி உடைய அந்த திருவண்ணாமலையிலே நெருப்பு வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கின்ற அந்த கோயிலையும் காட்டி. அந்தணன் என்றால் அருளாளன் அப்படின்னு அர்த்தம். அப்படி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். ஒரு உருவத்தை தாங்கி, ஒரு நெருப்பு உருவத்தை காட்டி, அப்புறம் ஒரு கோயிலை காட்டி, ஒரு லிங்கத்தை காட்டி, அப்புறம் அவரே வந்து எலிவந்த அந்தகனை பாடுதுங்கான் அம்மானாய் அப்படிங்கிற மாதிரி அவர் திருப்பெருந்துறையிலே அவராகவே சிவபெருமான விரும்பி வந்து ஆட்கொண்டார் மாணிக்கவாசக பெருந்தகையாரை. அதனால அதை இங்க திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய். அவரே வந்து நம்மளை, அதாவது சதா அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு அந்த சிவசிந்தனையிலே நாம் இருந்தோமேயானால் அவர் நம்மளுடைய இல்லங்கள் தோறும் நம்மளுடைய உள்ளங்கள் தோறும் எழுந்து அருளுவார் என்கின்ற ஒரு கருத்தை இங்கே மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அருளுகிறார். அவரே வந்து அருளுவார். அதுதான் வந்து ஆண்டாய் ஆர் அமுது போன்றவனே, திகட்டாத அமுது போன்ற எங்களுடைய சிவபெருமானே பள்ளியிலிருந்து எங்களுக்கெல்லாம் எழுந்து அருளாயே, அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த திருப்பெருந்துறையில மாணிக்கவாசக பெருந்தகையார் சிவபெருமானாரிடத்துல ஒரு அற்புதமான இந்த பாடலை பாடுகிறார். அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய். அவரு மாணிக்கவாசக பெருந்தகையார் குதிரை வாங்கறதுக்காக வேண்டி இருக்கிற காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாரு. ஆனா அங்க வந்து திருமேனி காட்டி குருமேனி காட்டி சிவபெருமான் வந்து அங்க அவரை ஆட்கொண்டார் திருப்பெருந்துறையிலே. அதை தான் வந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய், அவரே வந்து இவரை ஆட்கொண்டார். அதனாலதான் சுவாமி நீ நீயே வந்து ஆட்கொண்டதுனால உன்னுடைய அருமை பெருமையை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எப்பவுமே காசு கொடுத்து வாங்குற பொருளுக்கு நமக்கு மதிப்பு தெரியும், இலவசமாக வாங்குற பொருளுக்கு நமக்கு மதிப்பு தெரியாது. அந்த மாதிரி சுவாமியே கருணையோட வந்து மாணிக்க வாசக பெருந்தகையாரை ஆட்கொண்ட பொழுது அவருக்கு அதனுடைய பெருமை தெரியவில்லை. அப்புறமா தான் அவருக்கு புரியுது. அப்படி புரியும் போதுதான் அவருக்கு அதனுடைய பெருமை புரியும் பொழுதுதான் விட்டுடுதி கண்டாய், என்னை விட்டுருவியோ சாமி, எனக்கு அருள் செய்யி. அன்னைக்கு நீயாக வந்து ஆட்கொண்ட பொழுது எனக்கு வந்து உணர முடியல, ஆனால் இன்னைக்கு நான் உணர்ந்துட்டேன், நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. அப்புறம் காட்சி கொடுக்குறார். நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு அதெல்லாம் நெகிழ்ந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்களாக திருவாசகத்தில் இருக்கிறது. ஆக சிவபெருமான் வந்து முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருள் பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பற்றியனேன்னு நம்ம திருவெம்பாவையில் சொன்ன மாதிரி பெருமான் வந்து எல்லாத்திற்கும் முதலாகவும் இருக்கிறார், இப்போ இருக்கிற பொருட்களாகவும் இருக்கிறார், இதற்கு பிறகு உள்ள பொருட்களுக்கும் அதுக்கு அப்பாற்பட்ட பொருட்களுக்கும் அவரே காரணமாக இருக்கிறார், கருவியாக அல்ல காரணமாக இருக்கிறார். அதுதான் முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவருமற்று அறிவார் அப்படின்னு பெருமான் வந்து இங்கே அழகாக நமக்கு உணர்த்துகிறார். இதற்கு நிறைய பொருள் சொல்லலாம், இருந்தாலும் எளிமையான முறையில் அடியார் பெருமக்களுக்கு புரியும்படியாக சிவபெருமானாருடைய புகழை பேச வேண்டும். இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது என்னுடைய சிவபெருமான் நமச்சிவாயம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நாமெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக எளியன் இப்படி ஒரு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை செய்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஜெர்மனியில் இருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.